நம் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானம் நிலவட்டுமாக. S I R no no F I R அப்படி மக்கள் பயத்தில் இருக்காங்க எல்லாரும். அந்த ஃபார்மை பார்த்து எல்லாருமே எப்படி ஃபில் பண்ணணும், என்ன செய்யணும் அப்படின்னு ரொம்ப தவிச்சிட்ருக்காங்க. நம்ம மத்திய அரசு வந்து வறுமையெல்லாம் ஒழிச்சிட்டாங்க, எல்லாரையும் எல்லோரும் கல்வி கிடச்சிட்டு டிஜிட்டல் இந்தியா அப்படின்னோடனே இந்தியா வல்லரசு ஆகிட்டுன்னு நினச்சிட்டாங்க போல். எல்லார்ட்டையும் எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுத்து நீங்களே ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் இப்போ நீங்கள் ஒன்றும் பயப்படவே வேணாம். இப்போ நீங்கள் வாக்குச்சாவடி அதிகாரிகிட்டயே ரெண்டாயிரத்தி ரெண்டு ஃபார்மும் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஃபார்மும் இருக்குது. அதை போய் நீங்கள் அந்த நேரத்தில் எந்த தெருவில் இருந்தீங்களோ, எந்த டோர் நம்பரு, எந்த பூத்தில் வந்து நீங்கள் ஓட்டு போட்டீங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அவங்களே எடுத்து தந்துடுவாங்க. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் போய் அவங்கள்ட்ட கேளுங்க. எந்த ஒரு இதுவும் இல்லை. ஃபஸ்ட்டு காலத்தை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய நார்மல் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருவீங்க. செகண்டு நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் செகண்ட் காலத்தை ஃபில் பண்ணுங்கள். நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் இல்லை அப்படின்னா உங்கள் அம்மா அப்பா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் இருந்தாங்கன்னா அதை தேர்ட் காலத்தில் ஃபில் பண்ணுங்கள். அவ்வளோதான். இதுக்கு வந்து யூ யூடியூப்லலாம் நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்காங்க. மக்கள் பயத்திலே இருக்காங்க, என்ன செய்கிறது அப்படின்னு. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதை தவிர வேணால் எழுபது பர்சன்டேஜுக்கு என்னன்னே தெரியலை மக்களுக்கு. படித்தவங்களே ரொம்ப அதை பார்த்து பயந்துட்டுருக்காங்க எப்படி ஃபில் பண்ணணும்னு. படிக்காத மக்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். அந்த பூத்து வாக்குச்சாவடி அதிகாரிட்ட போனால் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு லிஸ்ட்டை வந்து டவுன்லோட் பண்ணி அவங்களே வச்சுருக்காங்க. நீங்கள் போய் டோர் நம்பர், நீங்கள் எந்த அந்த நேரத்தில் எந்த வீட்டில் இருந்தீங்க, எந்த தெருவு, எந்த பூத்தில் ஓட்டு போட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்களே எடுத்து தந்துருந்தாங்க. அதை பற்றி எந்த பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு பென்சிலை வச்சு ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு போங்க. இப்போ அதுவும் இல்லாமல் வாக்குச்சாவடி அதிகாரியும் உங்களுக்கு எழுதி தராங்க. அவங்க உங்களுடைய தெருவுக்கு எந்த பூத் லெவல் ஆஃபீஸரோ அவங்கள்ட்ட போய் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்களே அவங்க எல்லாத்தையும் எழுதி தந்துடுதாங்க. நீங்கள் அப்படியே எழுதிக்கலாம், எந்த ஒரு இதுவுமே இல்லை. அதனால் இதனுடைய டவுட்டை வந்து ரொம்ப போட்டு மண்டையை போட்டு உடச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஈஸியாக உங்கள் அவங்களே லிஸ்ட் வச்சுருக்கனால அதில் போய் எடுத்துக்கோங்க. தெரு நம்பரு உங்கள் எந்த இதில் போட்டிங்கன்னு சொன்னாலே அவங்க எடுத்து தந்துடுவாங்க, எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட் முடித்தோன்னே நீங்கள் ஒப்புகை சீட்டு கண்டிப்பாக வாங்கிருங்க அவங்கள்ட்ட கூட. அதுதான் உங்களுக்கு நீங்கள் ப்ரூ கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரம். அதனால் நீங்கள் உங்கள் வாக்குச்சாவடி அதிகாரத்தை நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு ஒப்புகை சீட்டை வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வா வாங்கிட்டீங்க அப்படின்னா நம்ம அவங்கள்ட்ட ஃபில் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் உங்களுக்கு என்ன வேலை கிடக்கோ எல்லா வேலையும் ஓரம் கட்டி வச்சுட்டு இந்த ஓ வாக்கு ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி கொடுங்க. அசால்ட்டாக இருக்காதீங்க.